நம்ம ரீசெண்டாக போன ஃபேமிலி ட்ரிப்பில் வந்து ஒரு 5 டேஸ் ட்ரிப்பில் வந்து டே 4 அன்னைக்கு போனது தாங்க இந்த டைனோசர் வேலி. ஸோ நீங்கள் சிட்னிக்கு ட்ரிப்பு போகிறீங்கனாலும் சரி, இல்லை ஆஸ்திரேலியாவுக்கு நீங்கள் டூரிஸ்ட்டாக வந்திருந்தாலும், இல்லை சிட்னிலே இருக்கிறவங்களா இருந்தாலும் ஒரு மஸ்ட் விசிட் பிளேஸு இந்த டைனோசர் வேலிங்க. ஸோ அந்த ப்ளூ மவுண்டெயின்ஸில் இருக்கக்கூடிய அந்த டைனோசர் வேலி போகிறதுக்காக தாங்க இந்த ஸ்டீப்பஸ்ட் ரெயில், அதாவது ஸ்டீப்பஸ்ட் ரயில்வே இந்த blue mountains அப்படின்னு சொல்கிறாங்க. இது இருக்கிற இடம் பேர் தான் scenic world. ஸோ இது வந்து ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு வாங்கியிருக்கு. இது வந்து ஆக்சுவலாக வந்து originally built for mining in 1878. அதுக்கப்புறம் இதை வந்து டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக வந்து 1945ல் வந்து இதை மாற்றிருக்காங்க. இந்த ரயில் வந்து 52 டிகிரி இன்க்ளைன், அதாவது வந்து செங்குத்தாக வந்து 52 டிகிரிக்கு வந்து இது வந்து இந்த ட்ரெயின் வந்து போகுதுங்க. ஸோ பெல்ட்லாம் எதுவும் இருக்காது நம்மளை வந்து ஹோல்ட் பண்ணுறதுக்கு. நம்ம தான் வந்து அதில் வந்து ஹேண்டில்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க, அதை பிடிச்சிக்கணும். ஸோ இது வந்து 52 டிகிரி செங்குத்தாக போகும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப வந்து சேஃபாகவும் இருக்குது. ஸோ இந்த ட்ரெயினோட ஸ்பீடு வந்து 4 மீட்டர்ஸ் பர் செகண்டு. அது மட்டும் இல்லாத 84 பேசஞ்சர்ஸ் தான் ஒரு முறைக்கு. ஸோ இந்த ஸ்பீடு வந்து அப்ராக்சிமேட்டாக வந்து 16 கிலோமீட்டர் பெர் ஹவர்னு சொல்கிறாங்க. 1878ல் வந்து இது வந்து மைனிங்காக இதை வந்து இந்த ட்ரெயின் வந்து நிறுவப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் 1945ல் இது வந்து டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக மாற்றிட்டாங்க. இங்கே போகிறதுக்கு நாங்கள் டிக்கெட் எப்படி புக் பண்ணோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் மெல்பர்னில் இருக்கும்போதே ஒரு ஆப்பில் வந்து ஒரு ஃபுல் டேக்கு வந்து இந்த ட்ரிப்பை அரேஞ்ச் பண்ணுறாங்க இல்லையா, அதில் புக் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து எக்கோ பாயிண்ட்டு, 3 சிஸ்டர்ஸு, அப்புறம் கட்டும்பா ஃபால்ஸு, அதுக்கப்புறம் blue mountains, அப்புறம் இந்த scenic world, ரிட்டர்னில் சிட்னி ஜூவு, அதுக்கப்புறம் ஃபெர்ரியில் வந்து சர்க்குலர் குவே, இப்படி வந்து ஒரு ஃபுல் டேவை வந்து அவங்க வந்து கவர் பண்ணுற மாதிரி டிக்கெட்ஸ் வந்து அவைலபிள் இருந்தது. நாங்கள் அந்த மாதிரி ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கிட்டோம். நாங்கள்.